நம்புவதற்கு ஏதும் இல்லாதிருந்தும் தன் இருதயத்திலே ஒரு அசட்டு நம்பிக்கை அந்த நம்பிக்கை என்று எண்ணத்தகம் ஆபிராமை திரளான ஜனங்களுக்கு தகப்பனாக மாறிற்று சொல்லுங்க அற்புதமாய் மாற்றிற்று அதை சொல்லி மிகையாகாது தெய்வத்தால முடியும் கத்தரால் ஆகும் ஆனால் வேதம் சொல்லுகிறது என்ன சொல்றா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் வாழ்க்கையில் எப்பொழுதும் தகப்பனாவதை நம்புவதற்கு நான் என் இருதயத்திலே ஏதுவில்லாதிருந்தும் நம்பினது போல உங்கள் ஒவ்வொரு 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 அனுபவங்களிலும் நீ அத்தனை காரியங்களிலும் நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை காரியங்களிலும் ஏதுவில் கத்தரை நம்பு முடியவே முடியாது நடக்கவே நடக்காது அப்படி மனுஷன் சொல்றா ஏதுவில் நீ கர்த்தரை நம்புவாயாக மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பெயரில் பற்றுதலாய் ரட்சிக்க திராணி இல்லாத பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கத்தர் பேரில் பற்றதலா இருப்பதனாலம் நாஸ்தில சுவாசமுள்ள எந்த மனுஷனையும் நம்பாத ஒரு நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருப்பதாக உலகத்துல நம்ம பார்க்கறவங்க கேட்கறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா முட்டாள்தனமா இப்படி ஒரு நம்பிக்கை வச்சிருக்க பாத்தியா அப்படின்னு அந்த உலகம் சொல்லும் ஆனால் தேவனுடைய பிள்ளையே நம்முடைய வாழ்க்கையிலே நம்புவதற்கு ஏதுமில்லாது இருந்தும் நாடு வெற்றி பெறுவேன் என்று நம்புவதற்கு ஏதுமில்லாதிருந்தும் என் வாழ்க்கையில் ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்வேன் என்று நம்புவதற்கு ஏதுமில்லாதிருந்தும் வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்பு சாத்தியமே இல்லை ஏதுவில்லாதிருந்தும் திருமணம் நடப்பதற்கு ஏதுவில்லாதிருந்தும் ஒரு வீட்டை கட்டுவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கை சொல்லுது என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என் சரீரத்தில் இருக்கிற வியாதி சுகமே டாக்டர் சொல்லிட்டார் பிறந்ததிலிருந்தே வந்த வியாதி இது சாதம் வரைக்கும் ஒன்ன விட்டு போகாது நம்புவதற்கு ஏதும் இல்லாதிருந்தும் ஸ்கேன் ரிப்போர்ட் அதுதான் சொல்லிச்சு டாக்டரே அதான் இனிமே வாய்ப்பே கிடையாது வந்த வியாதி இந்த பலவீனம் உன்னை விட்டு நீங்கவே நீங்காது இருந்தும் என் நம்பிக்கை சொல்லுகிறது என் கத்தனாகிய தேவனாலே எல்லாம் ஆகும் என் தேவனாலே எல்லாம் ஆகும் கத்தரை நம்புங்கள் கத்திடத்தில் நம்பிக்கையாயிருங்கள் வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது மூன்றாம் சொல்கிறது எங்கள் பிதாக்கள் நம்பிக்கை வைத்தார்கள் நம்பிக்கை வைத்தார்கள் நம்பின அவர்களை நீர் விடுவித்தி நம்பின அவர்களை கத்தராகிய தேவன் அவர்கள் இக்கற்றுகளில் இருந்து காவலில் இருந்து கஷ்டங்களில் இருந்து செரிகளில் இருந்து, வியாதிகளில் இருந்து, கட்டருகளை எங்கள் முற்பிதாக்கள் கட்டரை நம்பினார்கள் ஹலைல்லுவியா! ஆமேன்.